நல்லா ஆறாவது கொஸ்டின் கேளு.
ஏய் ஏண்டா, சரி சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
ஓ என்னம்மா? ஆ
ஏய் இருவருக்கும் சேர்ந்து ஒரு போட்டி வச்சுக்கலாம்.
ஆ சொல்றேன் மரக்கா சுத்தி. என்ன
ஏய் ஏண்டா
சொல்லியாம்மா, நீ சொல்லு. ஓ
ஏண்டா, சரி சரி போகிட்ட போட்டின்னு ஒண்ணு இருந்தா சின்ன ஓட்டு எலெக்ஷன் ஒண்ணு வச்சுக்கலாம்.
ஆமா அம்மா, சின்னன்னு ஒண்ணு.
ஓட்டுன்னு ஒண்ணு இருந்தா சின்னன்னு ஒண்ணு இருக்கும்.
ஆமா அம்மா.
ஏய் எந்த தாண்டா வரல சின்னம்.
ஐயா அது உனக்கு சின்னம்.
ஐயோ பாரு.
டேய், அம்மா சின்ன என்ன சின்ன தெரியுமா?
என்ன சின்ன உனக்கு எதிர்பார்க்கற சொல்லு.
ஐயோ ஐயோ, பார்த்துருக்கவே மாட்டேன் சத்தியமா.
சத்தியமாவா? அப்படி போட்டு என்ன சின்ன?
டேய், அப்படி பல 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 மின்னுண்டா.
அம்மா என்ன ஊர்ல சின்ன பல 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 நின்னுதியா? என்ன சின்ன அப்படியா?
டேய், எந்த பெரிய பில்டிங்கா இருந்தாலும் அம்மா நான் இல்லைன்னா வேலைக்கே ஆகாதுடா.
ஆ சத்தியமா உண்மைதான்.
ஆ
அவன் பெரியா போயிட்டு வந்துருவான், பாக்கெட்டுக்கு வந்துருவாமா என்ன?
வாடா, அது என்ன சின்ன தெரியுமா?
ஓ என்ன சின்ன?
அம்மா அது தாண்டா பூட்டு சின்ன.
ஐயா அது சாவு சின்ன.
ஏ
டேய்
ஏம்மா வாவ்.
டேய் தம்பி, ஏன் சின்னதாண்டா, ஏன் சின்னந்தா, பார்த்து பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும்.
ஆ சொல்லு. ஆ சத்தியமா பயப்பட மாட்டேன், நீ சொல்லு. சொல்லு.
டேய் ஏன் சின்னந்தா, கடாய் சின்னந்தா.
வாவ். ஆ ஐயா அது கரண்ட் சின்னம்.
ஐயோ டேய், நாளைக்கு ஓட்டு ஏறுவாங்க சொல்றேன்.
அப்படியா?
அவன்கிட்ட உஷாரா பேசு, உஷாரா இருடி.
சரிடி. ஆ டேய் சூர்யா,
போ.
சொல்லி சப்ப. உங்களை வந்து வந்து உள்ள வந்து வந்து உள்ள போதா? வந்து வந்து உள்ள போதா?
தூரம் உட்காந்துங்களா இப்படி வந்து
ஓ வா சொல்லு.
டேய் என்னோட சின்னன் தான்டா, ஊசி சின்னம்டா.
உன் சின்னதான். ஐயா அது நூலு.
ஆ
டேய் உனக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
ஓ ஆ ஆ உங்களை வந்து வரல.
அம்மா அது வரலி உந்து உலக்க.
ஐயா அது உலக்க.
ஆமாண்டா.
ஆ ஏம்மா வச்சாவனா?
டேய் இப்பவே எலெக்ஷன் வச்சாகணும். நான் ஓட்டு கேட்க போற வழி விடு.
ஆ நீ போய் கேட்டு வா.
என்னை போல பெண் குல சிங்கங்களே, இந்த ஜானுண்டு பையன் என்னைக்குமே ஆண்கள் தான் உயர்ந்தவங்க சொல்றான், என்னைக்குமே பெண்கள் தான் உயர்ந்தவங்க. லோன்காரங்க கூட பொம்பளை நம்பி தான் துட்டு தரேன், அந்த மாதிரி போட்டிகளை நம்பி யாரும் துட்டு தர கிடையாது.
ஆமா,
அதனால
அடிக்க போறாங்க.
அவங்களாம் எல்லாருமே என்னோட சைடு. அதனால எல்லாரும் சேர்ந்து அவனை தோக்கடிக்கணும்னா எல்லாரும் சேர்ந்து ஒரு கை தட்டு தடுங்க. பெண்கள் அனைவரும்
இதான் நம்பாடி நீங்க நம்பாடி. என்ன இவங்க ஜாயிண்ட் ஆயிட்டியா?
தம்பி நீங்களே எங்க
என்ன?
அப்படியே கை தட்டணும் இப்ப.
ஏய், அவங்க நம்ம
ஆமாண்டி
அம்மா
போச்சு.
பாத்தியாடா டேய், 99% நாங்க தான் முன்னில இருக்கிறோம்.
ஓ நீங்க 99 தானே இருப்பீங்க. ஐயா பாரு, நான் கேட்கட்டுமா? ரோஜா மொட்டிங்களே, சிரிஞ்சிட்டிங்களே, வாலிப சிங்கங்களே, வரகால இளைஞர்களே, உங்களை நம்பி ஐயா உலக்க சின்னத்துல நிக்கிறேன். 1 2 3 சொன்ன ஜோரா கை தட்டணும். 1 2 3.
ஏம்மா 1000 ஓட்டு நாங்க ஜெயிச்சுட்டு கிளம்புவோம்.
ஜெயசீலா டேய்,
ஏய், என்னடா 1000 ஓட்டு?
ஆமா, என்ன சொல்றா?
டபுள் டக்கர்டா.
எங்களுக்கு
அவரை கூட சொல்லு, சத்தியமா அவங்களாம் சொல்லாது. ஏன்னா அவர் தான் கை தட்டினார் உங்களுக்கு.
ஏன்டா?
ஏண்டா எங்களுக்கும் தட்டுதுங்க உங்களுக்கும் தட்டுதுங்க, எதுதான் நாங்க நம்புறதுப்பா?
என்னதா? எத்தனை வராங்க பாரு.
அதுக்கெல்லாம் என்ன இருக்குது ஓட்டு?
கொத்தே பிடிச்சா.
சரி சரி, ஏண்டா இப்படி ஆடிக்கொண்டு பாடிக்கிற நேரம் போக தெரியாது.
ஆமா ஏம்மா.
அடுத்த மலவனை தர வேண்டும். ஓடி வாடா டே பையா.
உம்மால வந்ததுல இருந்து இந்த பொண்ணு வந்து ஒரு கிக்கே இருக்குது எனக்கு.
ஆமா ஆமா.
உம்மால இன்னைக்கு நம்ம பீராய வந்துட்டான்.
ஐயோ
நீ லிவியோ,
அம்மா, என்னது லிவிவா?
நீ லிவியோ.
அட போடா எல்போட லிவிவா வர என்ன வரேன்னு கேளு அவனுக்கிட்ட.
என்ன என்னது? I love you. I love you. என்ன வரா? I love you. I love you. உம்மால வந்து போடு. ஏய், உம்மால லவ் பண்ண மாட்டியா?
ஏய், உன் மூஞ்ச பார்த்தாலே பிடிக்கல, உன்னை லவ் பண்ண பிடிக்கல, போடா. நான் லவ் பண்ண மாட்டேன்.
பண்ண மாட்டியா? சத்தியமா? ஏய், கடலை விட்டு அலை பிரிஞ்சாலும் உங்க அம்மால உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன்.
உண்மையா வாடா சரியா?
ஆமா, வானத்தை விட்டு நிலா பிரிஞ்சாலும் உன்னை விட்டு நான் பிரியவே மாட்டேன்.
இருந்தாலும் சத்தியமா?
சத்தியமா.
அப்புறம்
இடி இடிப்பது எதற்காக?
எதற்காக?
மழைக்காக. உங்க அம்மால என் இதயம் துடிக்குது யாருக்காக?
யாருக்காக?
உங்க அம்மால உனக்காக.
எங்க அம்மால எனக்காக. ஏண்டா
ஊ சொல்றியா பொண்ணு, ஊ சொல்றியா பொண்ணு, ஊ சொல்றியா பொண்ணு. அழகா இருக்கா பொண்ணை பார்த்தா பசங்களுக்கு தூக்குங்க.
ஏய்,
மாணிக்க
அப்படியா? குட்ட குட்ட கவனம் போட்டா குனிஞ்சு குனிஞ்சு பாப்பாங்க.
குட்டா கவுன அவுத்து போட்டா பசங்க நல்லா பாப்பாங்க.
அமைதியா இருக்க பொண்ணை பார்த்தா அடங்கி அடங்கி போவாங்க.
அமுதா இருக்கா பொண்ணை பார்த்தா அவுத்து போட்டு நிப்பாங்க.
ஐயோ, ஏய் போற சட்டிய எவ்வளவு திமிரு பத்தியா உனக்கு?
ஏய், லவ் பண்ணவே பண்ண மாட்டியா?
உன்னை பிடிக்கவே இல்லடா எனக்கு.
அப்ப யாரதான் லவ் பண்ண?
இதோ பார்த்தா என் கட்ட போட்ட சட்டை.
ஏய், பணத்துக்காக மனசை விட்டு அவன் கூட போனியே, மனசை விட்டு அவன் கூட போனியே, நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே, நான் ஊர்ல இல்ல போது நீ அவன் கூட போயிட்டியே, நான் ஊருக்கு வந்த பார்த்து முன்னே இவன் கூட போயிட்டியே, போய் போய் நான் ஓட்ட போய் போய்
சீச்சி தெவடியா ஒருத்தி, சீச்சி தெவடியா ஒருத்தி.
லவ் பண்ண மாட்டியா?
பண்ண முடியாதுடா.
அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு சிவப்பு
மச்சானை இருக்குதடி. அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு இடிக்கும் நெஞ்சில் குலுங்குதடி. மாணிக்க சிவப்பே மச்சானை இருக்குதடி.
அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு சிவப்பு நெஞ்சு குலுங்குதடி.
வாக்கிடி சிவப்பே மச்சானை இருக்குதடி.
5000 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மடி.
5000 ரூபாய்க்கு வழி மாலை உங்க பொருத்தமடி.
5000 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மடி. 500 மீனாட்சி கண்ணுக்கு
வினதி பார்த்தாக்க என்னடி ரக்கம்மா பல்லாக்கு இடிக்கும் நெஞ்சி குலுங்குதடி. மாணிக்க சிவப்பே மச்சானை இருக்குதடி.
டேய், உன்னை பார்த்தாலே எனக்கு சுத்தமா பிடிக்கல, லவ் பண்ணல போடா.
பஞ்சவன நீ பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு நீ புச்ச கிளி, நான் தான் உனக்கு பாகுபலி. நம்ம ஒன்னா சேர்ந்தா இன்னைக்கு தீபாவளி. மஜாவா இருக்கும் கூலிப்பு, மறைச்சு போடுவோம் குளிப்பு. இந்தா இந்தா சூர்யா யா சூர்யா தாடா எனக்கு ஏத்த கிளி. பஞ்சவண்ண நீ பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு நீ புச்ச கிளி, நான் தான் உனக்கு பாகுபலி. நம்ம ஒன்னா சேர்ந்தா இன்னைக்கு தீபாவளி. மஜாவா இருக்கும்
ஏண்டா ஏண்டா, சரி சரி, இப்படி ஆடிக்கொண்டு
ஏய் மஞ்ச சேலையில மினுக்கிறடி, மஞ்ச நூலு போட்டு வலிக்கிறடி.
அந்த தலையில மெரிக்கிறடி, அந்த நூலு போட்டு வலிக்கிறடி, செஞ்ச செய்ய போல உழுகிறடி. ஏண்டா உம்மா லவ் பண்ணுவே பண்ண மாட்டியா? உன் மேல குழந்தை ஊன்ட்டுக்குது, அவள் தான். இதுமே பண்ணா குழந்தை தாக்கு பிடிக்க முடியாது.
ஏண்டா சரி சரி, இப்படி ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு நேரம் போக தெரியாது.
ஓயம்மா, ஆமாம்மா, போலாமா?
அடுத்த மலர் செல்ல வேண்டும். வல்வா ஓடி வாடா.
ஓடிய.
எங்க அந்த காலத்து இவரா? நல்லாத்துறை சேர்ந்த அட்டுக்கை அட்டு அட்டு அட்டுக்கை விஜய் அம்மனியா பாரு, அவ்வளவு பேர் கொம்பாடியா. அட்டுக்கை விஜய் இதோ செல்வி நாடக மன்றத்தின் மிருதங்கம் மற்றும் பெட்டி வாசிப்பர் பிரபு மணவாளன் அவரை பாராட்டி 501 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
அவர் நெஞ்சத்தில் நிறைய பொங்கலோட சுத்த வேண்டும்.